இந்த மாதிரி விட்டு விட்டு எரிய எல்இடி லைட்டை எப்படி வீட்லயே சரி செய்யறதுன்னு பாத்துர்லாம் அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஆஃப் லைட்டோட அடுத்ததான் மெயின் ஆஃப் பண்ணிரலாம் ஒருவேளை இன்வெர்டர் இருந்துச்சுன்னா பண்ணிரலாம் இனி இந்த டியூபோட ஒயர கலட்டிரலாம் அடுத்ததான் அந்த டியூப ரெண்டு கிளிப் வச்சு மாட்டிருக்கோம் அதை டெஸ்டர் உதவியோட தனியா கலட்டிரலாம் அடுத்ததா இந்த டியூபோர்டு இந்த பகுதியை கலட்டணும் இதை கலட்டுறதுக்கு பக்கத்துல சின்னதா காடி கொடுத்துருக்காங்க அதை அழுத்தினாலே அது கலண்டு வந்துரும் அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த ஒயரை வெளியே எடுக்கணும் இந்த ஒயரோட இன்னொரு முனைதான் இந்த ஒயரு இப்ப அந்த ஒயரை கொஞ்சமா உள்பக்கம் தள்ளி இந்த ஒயரை வெளியே எடுத்துடலாம் இப்போ எதுல பிரச்சனைனா உருண்டையா இருக்க இந்த கெப்பாசிட்டர்ல தான் பிரச்சனை அதாவது இந்த கெப்பாசிட்டரோட பகுதியில் பாத்தீங்கன்னா கொஞ்சமா வெடிச்சிருக்கு எல்இடி லைட் விட்டு விட்டு எரிஞ்சதுன்னா தான் பிரச்சனை இருக்கும் அதை உறுதிப்படுத்தும் இதை மாத்துறதுக்கு முன்னாடி கெப்பாசிட்டர்ல ஒரு சைட்ல மைனஸ்னு இருக்கு அதை ஒரு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கலாம் இதனால புது கெப்பாசிட்டர் மாட்டும் போது பிளஸ் மைனஸ் மாறாம சரியான முறையில மாற்றுறதுக்கு வசதியா இருக்கும் அடுத்ததான் சால்ட்ரி மிஷினை வச்சு இந்த கெப்பாசிட்டரோட பின்பகுதியை ஹீட் பண்ணி தனி எடுத்துடலாம் சால்ரிங் மிஷின்ல வில கம்மி தான் ஒரு நேரம் வாங்கினீங்கன்னா மற்ற விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம் அடுத்தது அந்த பழுதான கெப்பாசிட்டர்ல நூறு யூ எஃப் நூறு வோல்ட் போட்டுருக்கு இந்த அளவுல புது கெப்பாசிட்டர் வாங்கிடலாம் ஒரு கிடைக்காது மொத்தமா தான் கிடைக்கும் கடையில போய் வாங்கினீங்கன்னா ஒரு கெபாசிட்டர் கூட தனியா வாங்கலாம் இப்ப இதே அளவுல நூறு கெபாசிடர் ஒன்று வாங்கியிருக்கோம் இப்ப இதுல மைனஸ் எது பிளஸ் எதுன்னு ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம் அதாவது நீளமா இருக்கிறது பிளஸ் கட்டையா இருக்கிறது மைனஸ் ஒருவேளை கீழே இருக்கிற ரெண்டு கம்பியுமே சேமா இருந்துச்சுன்னா கெப்பாசிட்டர்லயே சைட்ல

அடுத்ததா சால்டிங் ஐனா கொஞ்சமா உருக்கி அந்த ரெண்டு பாயிண்ட்லயே கரெக்டா வச்சிடலாம் இப்போ சூப்பரா சால்டிங் பண்ணியாச்சு அடுத்ததா அந்த ஒயரை மறுபடியும் இந்த பகுதி வழியை விட்டு இந்த ஓட்ட வழியை அவ்வளவு ஈஸியா எடுக்க முடியாது அதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டு எடுத்து இந்த ஓட்ட வழியை விட்டு இந்த பக்கமா வெளியே எடுத்துருங்க அதுக்கு முன்னாடி இந்த கட்டு கம்பியோட இந்த ஒரு முனையை கொஞ்சமா வளைச்சிருங்க அதாவது இந்த மாதிரி வளைச்சிருக்கணும் அடுத்ததா அந்த கட்டு ஒரு முனையை அந்த ஓட்ட வழியை விட்டுருங்க இப்போ உள்ள விடக்கூடிய இந்த ஒயரை இந்த கட்டு வச்சு டேப்ப வச்சு சுத்திருங்க இனி இந்த ஒயரை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள தள்ளி இந்த வழிய எடுத்துடலாம் அதே மாதிரி இந்த போர்டை உள்ள விடும்போது கிராஸா விடாம நேரா விடுங்க அடுத்ததான் இந்த பகுதியும் இதுல மாட்டிரலாம் இனி இந்த ட்யூப பழையபடி சுவர்ல மாட்டி எப்படி எரியுதுன்னு செக் பண்ணிடலாம் இப்ப ஒரு வழியா சூப்பரா டியூப மாட்டியாச்சு இனி மெயின் பண்ணி எப்படி எரியுதுன்னு செக் பண்ணிடலாம் இப்ப பாத்தீங்கன்னா விட்டு விட்டு எரியாம சூப்பரா எரியுது